ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாள் விடியலிலும் ஒரு ஒரு பிரச்சனை உனக்கு கூடிக்கொண்டே செல்கிறதா? பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை ஆகிறதா? அதை சமாளிக்கவே முடியவில்லையா தங்கமே? இதனால் உனக்கு மன அழுத்தமாகிறதா? மன உளைச்சலாகிறதா? இனி நாம் எப்படி வாழப்போகிறோம், எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம், எப்படி தீர்வு கிடைக்கும், என்ன வழி இதற்கு, என்ன செய்யலாம் அடுத்து என புலம்பி புலம்பி தள்ளாடி தவித்து சுணக்கம் உண்டாகி மனம் தளர்ந்து விடுகிறது உனக்கு. அதனால் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாய். எப்போது இதற்கு விடிவு காலம், எனக்கு எப்போது திருப்பம் வரும் என்று உன் தாயாகிய என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கலங்கக்கூடாது கண்மணியே, கலங்கக்கூடாது. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். தொடக்கம் இருப்பது போல் முடிவு என்று ஒன்று உண்டு. அதற்கும் நேரம் காலம் உள்ளது. முதலில் உன் மனதை தைரியப்படுத்திக்கோ, பக்குவப்படுத்திக்கோ, தெளிவாக இரு, தீர்க்கமாக இரு, துவண்டு போகக்கூடாது. இந்த சமயத்தில் மனம் தளரவே கூடாது. எண்ணம் என்பது வேறு, சிந்தனை என்பது வேறு. எண்ணம் என்பது தானாக உள்ளிருந்து வருவது, சிந்தனை என்பது தாமாக சிந்திப்பது. உன் எண்ணம் என்பது ஆசையில் உருவாவது. அதாவது என்ன பிடிக்குது பிடிக்கலை, விருப்பு வெறுப்பு, இப்படி எண்ணம் தானாக வருவதுதான். இப்படி உனக்கு நிறைய ஓடுறதுனால தான் மன அழுத்தம் உண்டாகுது. பொறுமை. எண்ணம் எனக்கு ஏன் எண்ணம் இப்படி நிறைய ஓடுதுன்னு நீ நினைக்கலாம். இது வேணும் வேணாம், பிடிச்சிருக்கு பிடிக்கலை, மனதில் அலைபாயுற மாதிரி நீ நிறைய வச்சிருக்கிறாய். அதனால மனசு கலங்கப்பட்டு குப்பை மாதிரி கலந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சிந்தனை ஓடுது. எப்படின்னா, நான் என்ன செய்வேன், அடுத்து என்ன செய்யலாம், வாழ்க்கையை நான் எப்படி திட்டமிட்டு செய்து கொண்டு போவது, நாளைக்கு நான் என்ன செய்யணும், இப்படி நீயா உருவாக்குவதுதான் உன் யோசனை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ யோசனை செய்யும் போது ஒரு மனிதனுக்கு அமைதி கெட்டு போகாது. எண்ணங்கள் அதிகமாகும் போது அழுத்தம் உருவாகுது. அப்போ அமைதி கெட்டு போகுது. அம்போன்னு தனிமையில் விட்டு போனது போல ஒரு உணர்வு உனக்கு. ஆசை இல்லாமல் இருக்க முடியுமா? முடியாதே. அதனால் ஆசையை கட்டுப்படுத்திக்கோ, நிதானம் தவறிவிடக்கூடாது. இன்னும் சில விஷயங்களில் நீ மிகவும் அதிகமான கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறாய். கற்பனை செய் வேண்டாம் என்று சொல்லவில்லை. நீ கற்பனை கொள்வதில் தவறே இல்லை. ஆனால் நிஜத்தில் நடக்கும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. உன்னுடைய பாரம் மிக கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாதாகவும் வாழ்க்கை நெருக்கடியாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
யார் இந்த காலத்தில் உதவுவார்கள் என்று நீயே உன் கையை விரித்து கலக்கம் கொண்டிருக்கிறாய். துக்கம் உன்னை அழுத்துகிறது, துயரம் உன்னை அழுத்துகிறது. துக்கமும் துயரம் இரண்டும் ஒரே நேரத்தில் உன்னை அழுத்தி கொன்றி கொண்டிருக்கிறது, கொன்று கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் முடியவில்லை. செல்வமே, இந்த வாராகித்தாயை நோக்கி எழுந்து வந்து என் நாமத்தை கூறு. இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை கூறு. உன்னுடைய வேலை, நீ எதிர்பார்த்த காரியம், உன் பிரச்சனைக்கு தீர்வு, வியாதியிலிருந்து விடுபடுதல், பிரிந்தவற்றை நினைத்து வருந்திய உன் உள்ளத்தில் அந்த உறவு சேரும் நிலை எல்லாம் என் கையில்தான் உள்ளது. நடக்கப் போகிறது பார், எல்லாமே நன்மையாக நடக்கப் போகிறது பார். முதலில் உன் மனதை மனதை பக்குவப்படுத்து, மனதை அமைதியாக்கு, ஒருநிலைப்படுத்து. எதுவும் உன்னை விட்டு முழுவதுமாகவே போகவில்லை, அதை விட சிறப்பானதாக தரப்போகிறேன். நாளை திடீர் திருப்பம் தரப்போகிறேன் என் பிள்ளைக்கு. உன்னுடைய பூஜை பிரார்த்தனையாலேயே நான் மனம் நெகிழ்ந்து மெய் சிலிர்த்து விட்டேன். சந்தோஷமாக இரு. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ என்ன நினைத்து சென்று கொண்டிருக்கிறாயோ அதை நினைத்து சென்று கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் சுலபம் என்று நீ ஏன் அந்த எண்ணத்தையே கொண்டு வர மறுக்கிறாய்? வாழ்க்கை என்பது பெரிய பயணம்தான். அதில் பயணிக்கணும்னா உயர்ந்த எண்ணம் வேண்டும், பொறுமை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், நிதானம் வேண்டும். இதெல்லாம் உன் பாதையை வழிகாட்டுவதற்கான கருவி. அவற்றை நீ புரிந்து தெளிவாக அதை கவனித்து நடந்தால் மட்டுமே நீ நல்ல பாதையில், சரியான பாதையில் சென்று கொண்டே இருக்க முடியும். வழிகளை முதலில் தெளிவாக புரிஞ்சுக்கோ. அப்பத்தானே அந்த வாழ்க்கை பயணத்தில் குழப்பம் ஏற்படாது. உன் பாதை மிக மிக அழகாக இருக்க வேண்டுமென்றால் உன் வாராகித்தாய் சொல்வதை கேட்டுக்கோ. உன்னிடத்தில் உயர்ந்த எண்ணம் வேண்டும், பொறுமை வேண்டும், நம்பிக்கை வேண்டும், நிதானம் வேண்டும். இந்த நான்கை மட்டும் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் கருவியாக எடுத்துக்கோ. இதை கவனித்துக் கொண்டே சரியான பாதையில் நீ சென்று கொண்டே இருப்பாய். பின்பார் நடக்கும் அதிசயத்தை பார், அற்புதத்தை பார், திருப்பம் தரவு போவதை பார். வாழ்வில் நடப்பவை எல்லாம் உனக்கு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும். நல்லது நடக்கப் போகிறது நாளை, திடீர் திருப்பம் தரப்போகிறது நாளை, அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது நாளை.
பொறுமையாக இரு. எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் எப்போதும். வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை எப்படி போராடி ஜெயிப்பது, மேலும் இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் எதிர்த்து வாழ்ந்துவிடு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்துத்தானே ஆகணும். செல்வமே, மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் திட்டினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியாகவோ பேசாமல் பொறுமையோடு அமைதியாக இருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் கண்ணீர் வரும். கவலைப்படாதே. உன் இதயத்தின் சப்தம் எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ வெம்பும் குமுறல்களும் நாளை காலை வெற்றியாகப் போகிறது. நீ இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உனக்கு ஒரு வெற்றி பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை, நீ நினைத்து கூட முடிக்காத, யோசிக்க கூட முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நாளை நிகழ்த்தப் போகிறேன். அதனால் தான் உனக்கு திடீர் திருப்பம் என்று கூறினேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வாழ்க்கையில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிக்கோ. உனக்கானது கிடைக்கும். திடீர் திருப்பம் ஏற்படும். தங்கமே, இப்போது நீ தூங்கச் செல்வதற்கு முன் நான் சொல்வதை ஒன்பது முறை சொல். நிச்சயமாக நாளை திடீர் திருப்பம் உனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஓம் வாம் வாராகி நமக. ஓம் வாம் வாராகி நமக. தேவி வாராகி தாயே நமக. இப்படி ஒன்பது முறை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.